அப்படி 12ஆம் பாவத்து அதிபதியினோட தசை நடக்குது, இப்படிலாம் இருக்குது அப்படின் போது 100க்கு 100% வராது, 100க்கு 40 to 50% கண்டிப்பா நடக்கும். ஸோ இந்த டவுட் வேண்டாம். அதே மாதிரி சனி இன்னும் 2 வருஷம் நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்கான், சாலிடா நல்லது செய்வான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். சொத்து பிரிக்கிறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வரலாம், அதை வச்சு நம்ம வீடு வாங்கலாம். இல்லைங்க உங்க ஃபேமிலியில குழந்தை இல்லாத தம்பதிகள் யாராவது இருப்பாங்க, அவங்க வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டியை பிரிச்சு கொடுக்கலாம், அதில் உங்களுக்கு ஒரு வீடு வரலாம். இப்படி ஏதோ ஒண்ணுங்க, ஒரு லக்ஸரியஸான ஒரு வீடு அப்படின்றது நிறைய பேருக்கு பிராப்தம் உண்டு. இது ஏங்க அட்ராக்ஷன் வருது? இந்த காலகட்டம் பொதுவாகவே ரிஷபத்துக்கு யாராவது ஒருத்தவங்க சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்க, நம்ம எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஒருத்தவங்க வந்து ஒரு டம்ளர் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுக்குறாங்க, அடுத்து சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க, 2 வார்த்தை அன்பா நம்மளை உபசரிச்சாலே நம்ம மைண்ட்ல அவங்களுக்குன்னு ஒரு பெரிய இடத்த கொடுத்துரும். அதுதான் ரிஷபம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏமாந்து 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 போகக்கூடிய ஒரே ராசி எது அப்படின்னா ரிஷபராசி. இள வயசு ரிஷபராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா சாலிடா லவ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. செலக்ட் பண்ற பர்சனாலிட்டிஸ் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரிலேஷன்ஷிப்ல எப்படியே ஏமாந்து தான் போக போறீங்க. பியாண்ட் that நான் சொன்னா நீங்க கேட்கவா போறீங்க? ஸோ நீங்க ரிலேஷன்ஷிப்ல தொடர்றது அப்படின்னா தொடருங்க. கணவர்கிட்ட ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன், என் கணவர் என் கூட அப்படி இருக்கணும், என்ன செல்லம், என் புஜ்ஜிம்மா அப்படின்னு கொஞ்சணும் அப்படின்லாம் தோணும். அதெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணாதீங்க. இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தோணும், வேண்டாம். சரி, மனைவி கிட்ட இதே மாதிரி ரொம்ப அதிகமாக தோணும், அங்கே பெருசாக கிடைக்க போறது இல்லை. பியாண்ட் that இதெல்லாம் தோணும், அதுக்கப்புறம் உங்களோட ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிக்கலாம். வீட்டில் எத்தனை இது செய்யல அது செய்யல, இவங்க வரல அவங்க வரல, எத்தனை டென்ஷன் இருக்கும். ஆனால் முடிவு சுகமாக தான் இருக்கும், சுபமாக தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்போ ஆன் the whole ரிஷபராசி அன்பர்கள் எது எதுல கவனம்? காமத்துல கவனம், காதல்ல கவனம். ஸோ இதெல்லாம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன கேட்டால் நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, இன்னும் 2 வருஷம் ரிஷபத்துக்கான வருஷம்.